ஒரு பெரிய வார்த்தையே உண்டு. அன்புங்கிறது எல்லையில்லா பரம்பொருள் அப்படின்னு தான் அர்த்தம். எல்லை அன்பு, அன்புக்கு மட்டும் அளவே கிடையாது. அன்புங்கிறது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அந்த வார்த்தைக்கு வந்து ஈடு இணையே கிடையாத அன்பு என்பது கடவுள்னு கூட வச்சுக்கலாம். எல்லா இல்லா பரம்பொருள். நாளைய பஞ்சாங்கத்தை இப்போ நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல போகிறேன். தினசரி தேவார பாடல்கள் என்னோடது காணொலியில் வெளியிட்டிருக்கேன். இப்போது சனிப்பெயர்ச்சி பலன்கள் இப்போதைக்கு தெளிவாக ஒவ்வொரு ராசியும் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி கொடுத்தாச்சு. நாளைக்கு கடகராசி. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த நட்சத்திரம் உண்டு. அதை வச்சுட்டு நீங்கள் ராசியை கனெக்ட் பண்ணி சனி பெயர்ச்சி பலனை பார்த்து கொஞ்சம் சர்வ நன்மைக்கு நன்மையாக இருந்தாலும் சரி, ஓரளவு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் சனி பெயர்ச்சி பலனை பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கிட்டு எல்லாம் வல்ல இறைவன் அருள் பெறுக பெற்று நாளைய பஞ்சாங்கத்தை உங்களுக்கு தொடர்ந்து இப்போ சொல்ல போகிறோம். குரோதி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் தேதி 23/3/25 ஞாயிற்றுக்கிழமை. நவமி தேதி நாளைக்கு இரவு மறுநாள் 5:38 வரல இருக்குது. பூராட நட்சத்திரம் 4:18 விடியற் காலை வரலாம். அமிர்தாதி யோகம் வந்து சித்த அசுப யோகம். நாளைக்கு சந்திராஷ்டமம் ரிஷப ராசிக்கு இருக்குது. ராகு காலம் நாளைக்கு சாயந்தரம் மாலையில் 4:56லேருந்து 6:28 வரலாம். அதுக்கப்புறம் யமகண்டம் 12:21லேருந்து 1:53 வரலாம். சுபஹோரைகள் நாளைக்கு நல்ல நேரம் என்னென்னா காலையில் 7:45லேருந்து 10:15 வரல இருக்குது. அதுக்கப்புறம் முற்பகலில் இல்லை. பிற்பகலில் 2:15லேருந்து 4:55 வரல இருக்குது. அதுக்கப்புறம் இரவு வந்து 9:15லேருந்து 12:15 வரல இருக்குது. நாளைக்கு நாள் அவ்வளோ சிறப்பாக இல்லை, இருந்தாலும் எல்லாம் வல்ல இறையருள். நவமி தேதிங்கிறத பற்றி ஒரு பெரிய இருக்குது. நிறைய ராமநவமி, நவமி தேதினாலே ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, போர்ப்படை, எதிரிகளை வெல்வதற்கு, நாம் நினைத்து சாதிப்பதற்கு நவமி திதி ஒரு சிறப்பான திதி. அதனால் நாளைக்கு அந்த திதி இருக்கிறதுனால எதை வேணாலும் சாதிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நவமி திதி வந்து ஒரு சிறப்பான திதியிலே நல்ல திதி. பூராடமும் சேர்ந்து வர்றதுனால நாளைக்கு என் மனசுக்கு என்னுடைய இறைவன் சொல்கிறபடி நாளைக்கு சிறப்பான நாள். ஆனால் பஞ்சாங்கத்துப்படி அசுப தினம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் நல்லதே நினச்சா செயல்படுங்க, அது சிறப்பானதாக இருக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமை திருமணத்துக்கு பொண்ணு பார்க்க வரதா இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை பார்க்க இருந்தாலும் சரி, நாளைக்கு பார்க்க வரணும்னா கண்டிப்பாக அது வெற்றிகரமாக நிச்சயமாக நல்ல விதமாக முடியும் எம்பெருமான் இறைவன் அருளோடு. நாளைக்கு கடன் தீர்க்கிறதுக்கு, கடன் அதாவது வாங்கின கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு சிறப்பான நாள். நாளைக்கு மதியானம் 2 to 4 வந்து கடன் தீர்ப்பதற்கு ஒரு சிறப்பான நாள். நாளைக்கு ஒன்றும் வேறு ஒன்றும் சிறப்பாக சொல்ல, இந்த மாதத்திலே கடைசியாக வந்து மார்ச் 31 தான் மறுபடியும் வருது. சுப முகூர்த்த நாள். இப்படி நலம் நலம், நீங்கள் நலம் நலம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாம் இறைவன் பகவானோட இல்லை இறைவன் அருளோட எல்லாம் சிறப்பாக இருக்கேன். சாமி சரணமையப்பா. இது சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு சொல்லியிருக்கேன். சனிப்பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தினசரி காணொலியாக வெளியிட்டுருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க யார் எந்த ராசியோ அந்தந்த ராசிக்கு போட்டுங்க. இதோட 3 ராசி சொல்லியிருக்கேன். அடுத்து நாளைக்கு கடகராசி, மறுபடியும் 4வது ராசி. அடுத்தது ஒவ்வொரு ராசியாக சொல்லிகிட்ருக்கேன். சிம்ம ராசி, கன்னி ராசி, இப்படி விருச்சிக ராசி, இப்படி சொல்லி ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கிறேன். எனக்கு ஒரு சந்தேகம் சொல்லுங்க ஐயா. குணசேகர் சாமி சரணம் ஐயப்பா, வணக்கம் ஐயா. சந்தேகம் சரி, எல்லாம் வல்ல இறைவன் உங்களை வந்து ரொம்ப நேரம் இந்த காணொளி சேவா வர்றதுனால அதிகமாக ரொம்ப நேரம் உங்களை போர் அடிக்க விரும்பவில்லை. எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட சந்தேகத்தெல்லாம் அனுப்புங்க. உங்கள் சந்தேகத்தெல்லாம் இறைவன் அருள்படி தீர்த்து வைக்கிறேன். ஞானசேகரன் ஆஞ்சநேய சிறப்பு கலைக்கூடம், தருமபுரி மாவட்டம். ஓ, ஞானசேகரன் ஆஞ்சநேய சிற்பக்கலைக்கூடம், திருமபுரி மாவட்டம். மிக சிறப்பு, மிக சிறப்பு. அந்த சிற்பக்கலைக்கூடத்தை பற்றி பேசணும்னா வந்து அதுக்கு காலம் நேரம்லாம் கிடையாது. காரணம் இறைவனே வடிவமைச்சு இந்த லோகத்துக்கு, இந்த கலியுக காலத்துக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்குறவங்களாம் அவங்களாம் பெரிய. ரிஷபம் எப்படி இருக்குங்கய்யா? மேஷ ரிஷபம் அருமையாக இருக்குங்க. இந்த இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அருமையாக இருக்குது. இந்த 29/5 குரு பெறுது. 29 எண்கணித சித்தாந்தப்படி நல்லா இருக்கு. மாந்திரிகம் கட்டு இருப்பது உண்மைதானா? Like done. மாந்திரிக கட்டு இருக்கிறது உண்மைதானா? அது உண்மைதான். ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு நல்ல நேரத்தில் எவ்வளோ பெரிய மாந்திரிகம் இருந்தாலும் உள்ளார நம்ம தெய்வம் உள்ளார விடாது. நம்ம நீ என்ன தான் பண்ணாலும் உங்கள் மேலே வந்து அந்த பவர் வந்து உங்களுடைய குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம் உங்களுக்குள்ளார குடியிருக்கும்போது உங்கள் நல்ல எண்ணங்களுக்கு எவ்வளோ பெரிய மாந்திரீகமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சித்து வேலைகள் இருந்தாலும் உங்களை நெருங்க விடாது. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. நான் எல்லார்ட்டையும் வந்து எனக்கு முன்னும் நானும் இந்த கேள்வியெல்லாம் முன்னாடி ஆரம்பத்தில் இருந்தேன், இந்த சந்தேகம்லாம் எழுந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து நான் நேரடியாக அனுபவம்னா, ஒரு மனுஷருக்கு நல்ல நேரத்தை வரலும் அவங்களோட குலதெய்வம், அவங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள், அவருடைய வழிபாடு இதெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயமாக எவ்வளோ பெரிய மாந்திரிகமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சித்து வேலையாக இருந்தாலும் நிச்சயம் கிட்ட கூட வர முடியாது. அது சோதனைகள்ங்கிறது எப்படின்னா, இந்த கர்ம வினைகள், கர்மா பலன்கள் இதெல்லாம் அனுபவிக்கிறோமா ஒழிய மாந்திரிக சம்பந்தமாக அவங்கள அனுபவிக்கக்கூடாது. வீடு கட்ட முடியுமா? கண்டிப்பாக கட்டலாம். சிறப்பாக இருக்குது. ரிஷபராசி என்பர்களே ஐயா வீடு கட்டலாம். எது அது எப்படி அழுப்பது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அவருக்கு இருக்க ஒரு மந்திரம் இருக்குது, சொல்லித்தரேன். வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. கட்டு அவிழ்ப்பது மந்திரம் பெரிய விஷயமே கிடையாது. அதை செய்கிறவங்க முறையாக செஞ்சால் ஈஸியாக அதில் எல்லாம் கட்டுங்கிறது அது சில வேலைகள் இருக்குது, அது இதில் பொதுவில் சொல்லக்கூடாது. சரி, எல்லாம் வல்ல இறைவன் ரொம்ப காணொலியை போர் அடிக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோடு நான் இதுவே 8 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்குறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அதனால் பார்க்கறதுனால வந்து இதிலிருந்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.